அவன் இருக்கிறான் ஆரடிக்கு சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் வச்சிக்கிட்டு கண்கள் பெருசா இப்படி தலைமுடியெல்லாம் கருப்பு நேரம் பூசிடு என்ன வேணும் உனக்கு நாளைக்கு நானும் ஆதிபராசக்தியும் போரிட போகிறோம் ஆதிபராசக்தியை நான் கொல்ல வேண்டும் எனக்கு உபாயம் தான் ஆயுதம் தா அவசனம் போட நான் கொல்ல முடியாது என்கிட்ட ஆயுதம் கிடையாது மறைஞ்சிட்டா உடனே கைய வெட்டி போடுறான்

அவள் அழகு இல்ல அவ வந்து நிர்வாகத்தில் குறைந்தவள் அவள் ஒழுக்கத்தில் குறைந்தவள் அவள் வாழறத்துக்கே தகுதி இல்லைங்கிற மாதிரி நிந்தனை பேசு நிந்தனை பேசினா அவள் சக்தி இழப்பாள் அவள் சக்தி இழக்கும் போது நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அவ்வளவுதான் உபாயம் போயிட்டான் அடுத்த நாள் காலையில வருதுங்க அந்த சூரிய உதயம் மேல அப்படி இறங்குறா சக்தி பேரழகியா இருக்கான் தலைமுடி அப்படி பறந்துட்டு இருக்கு ஒரு கிரீடம் அப்படி ஒரு நெத்திகள் அப்படி இட்டுட்டு கையில எல்லாம் ஆயுதங்களோடு பேரழகி அப்படி இறங்குறா இறங்கி வந்து உடனே இவன் கையில எந்த ஆயுதமும் இல்லை நீலாம் ஒரு பொம்பளை ஆரம்பிக்கிறான் நல்ல கலைகிறா ஏன் தெரியுமா நாம் தகப்பன் வீட்டில் வளர்கின்றவர்கள் இல்லையா குழந்தைகளை நமக்கு கெட்ட வார்த்தை பழக்கம் இல்லையே நம் தாய் வீட்டில என்ன கெட்ட வார்த்தை நமக்கு இருக்கு இந்த சமூகம் எப்படி எப்படிப்பட்டது சமூகம் அப்படி தாய் வீட்டு குழந்தை போலவா நம்மை பார்க்கிறது யார் வீட்டு பிள்ளை தானே என்ன வேண்டும் சொல்லலாம் என்று தானே கொடுமை செய்கிறது என்னென்ன வார்த்தைகள் பேசுது நாம திருப்பிகள் உன் தங்கச்சியா இருந்தா நீ இப்படி பேசுவியா நீ உங்க அம்மாவா இருந்தா இப்படி பேசுவியா என்னன்னு தானே பேசுற நான் வேற யார் வீட்டு போனா தானே துடிக்கிறோமா இல்லையா ஆதிபராஜ சக்திக்கு முன்னால் துர்கா மாசு அவ்வளவு வார்த்தைகளை பேசும்பொழுது அவ அப்படியே அவளுக்கு அவளுக்கு அதெல்லாம் பழக்கமே இல்லைங்க அவ வந்து மந்திரங்களை கேட்டு பயிற்சி பெற்ற சாமி அவளுடைய ஆளுமையை குறைச்சு பேச பேச இத்தனூண்டு ஆயிட்டாங்க இத்தனோண்டு பொண்ணாயிட்டா ஒன்றுமே இல்லை ஆயுதங்கள் எதுவும் இல்லை குழந்தை மாதிரி ஆகிட்டு இப்படியே நிற்கிறாளா அவன் வாள் எடுத்துக்கிட்டு வெட்டுறதுக்கு வரும்போது எங்கிருந்தோ வந்தாருங்க மிஸ்டர் சிவபெருமான் சக்தி சக்தி சிவனுக்கே இந்த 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 உலக மாதா உலகத்தை நிர்வகிக்க நிர்வாகி பேரழகின் சொல்ல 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 அப்படி வளர்றா கொண்டுட்டா துர்கர அன்றில் இருந்து அவள் துர்கை என்று அழைக்கப்படுகிறாள் நான் இதையும் உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா உலகத்துல நிறைய பேர் துர்கா மாசுரர்களாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள் நாம் எல்லோரும் ஆதிபராசக்திகளாக இருக்கிறோம் நம்மை காப்பாற்றுவதற்கு சிவபெருமான் வரும் வரைக்கும் காத்திருவாமல் நீ சொல்லுவது எனக்கு புரியலதா உன்னுடைய வார்த்தைகள் என்னை பாதிப்படைய செய்யாது என்று நாம் எழுந்து நின்றால் இந்த உலகம் நம்மை பார்த்து அச்சப்படும் நம் அருளுக்காக காத்திருக்கும் அடங்க மறு